ஹலோ நண்பர்களே, கடை ஓனர் சொல்லும் அறிவுரை பார்ட்...10. அதை சொல்லுவதற்கு முன்னக்கூட்டி இந்த சோபா செட்டு வந்து ஒரு பெரிய ஆஃபீஸில் பண்ணது. அது கட்டையெல்லாம் உடஞ்சி ரொம்ப ரிப்பேராக இருந்தது. அதை ஆஃபீஸ்லேயே போய் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த வீடியோ இது ஒரு பெரிய காலேஜில் பண்ணது. சரிங்க, இப்போது பார்ட்...10 அதை பற்றி நான் சொல்ல வர்றது. பொதுவாகவே சொல்லுவாங்க, யூடியூப் பார்க்குறது, சினிமா பார்க்குறது, நாலு பேரோட பேசுகிறது, இது எல்லாமே டைம் வேஸ்ட்டுங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம வேலைக்கு வச்சுருக்கவங்கள அடிமையாகவே வச்சுருக்கணும். அவங்கள வச்சு எவ்வளோ ரத்தத்தை உரியணுமோ உரிய முடியும். அது சொந்தம் பந்தம் எதுவுமே பார்க்கக்கூடாதுங்கிற வெறித்தனத்தில் உழைக்கிற ஓனருங்க மத்தியில் வாழ்க்கைங்கிறது கொஞ்ச காலம். அதில் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை பார்ப்போம், நல்லதை கேட்போம், நல்லதை செய்வோம். நம்ம உடம்பையும் பார்த்துக்குவோம், நம்மளை நம்பி இருக்கிறவங்களையும் பார்த்துக்குவோம். அப்படிங்கிறது தான் வாழ்க்கைங்கிறத உணர்ந்துக்கிட்டவர். அதான வேதம் சொல்லுகிறது, நீ பஞ்சிமத்தையில் படுப்பதற்கும் தூங்குவதற்கும் உன் வேலைக்காரனை நீ விசாரியாமல் இருப்பாயோ, உனக்கு ஐயோ, உன் முதல் எதிரியே நான் தான். உண்மைதாங்க. பல பேர் தங்களுடைய உழைப்பு உழைப்புன்னு சொல்லி அவங்க உடம்பையே பார்த்துக்காம, அவங்க தொழிலாளர்களுடைய உடம்பையும் பார்த்துக்காம தங்களை தாங்களே கெடுத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட மத்தியில் இந்த ஓனர் வித்தியாசமானவர். அவர் அருகையிலிருந்து சொல்லும்போது, நான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் பார்ப்பேன், நாலு பேர்கிட்ட ஆலோசனை கேட்பேன். அப்படி கேட்கும்போது இதோ வந்துக்கிட்டு இருக்காங்களே அந்த அம்மா மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பெண்கள் கல்யாணம் ஆகிற வரைக்கும் எப்படியோ இருப்பாங்க. கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கு பிறகு மாமியார்ட்ட சண்டை, மாமாட்ட சண்டை, சித்தப்பாங்கிட்ட சண்டை, வீட்டுக்கார்ட்ட சண்டை, பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த அம்மா அப்படி இல்லை. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஒரு நகைக்கடையில் வேலை பார்த்தாங்க. இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு பிறகு இந்த அம்மா வீட்டில் இருக்காமல் டெய்லரிங் கற்றுக்கிட்டு டெய்லரிங் தைச்சாங்க, வத்தல் போட்டாங்க. அப்புறம் அவங்க பேக்கெல்லாம் வந்து அவங்க நகை கடைக்கு தைச்சி கொடுத்தாங்க. இப்படி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு அவர் வாங்குகிற சம்பளத்தை விட அதிகமாக இங்கே சம்பளம் வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால் அந்த அம்மாவுடைய பொருளாதாரமும் கூடிச்சு. அதோடு கூட சொந்த பந்தங்களை அனுசரித்தாங்க, பேசிக்கிட்டாங்க, வளர்ச்சிக்கிட்டாங்க. அதனால் அந்த அம்மாவுடைய குடும்ப வாழ்க்கையும் கூடிச்சு. இப்படி எத்தனையோ வாழ்க்கைகள் கூடி போகிறதுக்கு சில பெண்கள் வந்து ஆதாரமாகவும் இருக்கிறாங்க. அதில் இந்த அம்மாவும் ஒரு துடிப்பு. சில பெண்கள் வந்து தங்களுடைய காசுகளை வாங்கிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் ஜாலியாக செலவு பண்ணி எப்படியெல்லாம் சண்டை போடலாமோ அதை தான் குறிக்கோளாக இருப்பாங்க. அப்போ பாரு, சினிமா பார்க்குறதும் டிவி பார்க்குறது, நியூஸு பார்க்குறது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஒவ்வொரு மனுஷனும் தன்னைத்தானே செதுக்கிக்கிடணும். அப்படி செதுக்கிக்கிட்ட மனிதர்கள் தான் நல்லா இருக்க முடியும். இப்போது இந்த வாழ்க்கையில் பாரு, நீ நல்லா இருக்கணுங்கிறக்காக நான் சொல்லிகிட்டு இருக்குது. நான் என்னை விட்டு நீ தனியாக போனாலும் இல்லை என் கூடயே இருந்தாலும் நான் உனக்கு ஒரு உதவி பண்ணணுங்கிற ஒரு வெளிச்சத்தை உனக்கு காமிக்கணும். அதாவது இந்த தொழிலில் நீ என்கிட்ட வேலை செய்தேன்னா உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி மறக்கிற அளவுக்கு நான் உன்னோட நட்பாக இருந்தால் நான் இப்போ ஏற்கனவே 4 கடை வச்சுருக்க மாதிரி உனக்கு இன்னொரு கடையும் வச்சு தருவேன். அந்த கடையை உனக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு தெரியும். இப்போ நீ படித்து ஒரு ஆஃபீஸுக்கு உத்தியோகம் பண்ணியிருந்தாலும் அங்கேயும் போராட்டங்கள் இருக்கும். ஏன்னா ஆஃபீஸர் மாறி மாறி வருவாங்க. இங்கே கடைங்கிறது அப்படி இல்லை. நீ என்கிட்ட 10 வருஷம் வேலை பார்த்துட்டேன்னா அதில் ஒரு பெரிய பெரிய படிப்பு, கல்வி இதெல்லாம் கிடைக்கிறதுனால நானே உனக்கு ஒரு கடையை வச்சு அந்த கடையை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு சொல்லி தரும்போது அதில் நிரந்தரமான ஒரு லாபம் வரும்போது நீயும் நல்லா இருக்கலாம், நானும் நல்லா இருக்கலாம், என்கிட்ட சேர்ந்த நீயும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறக்க தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி சொல்லி அவர் தன்னுடைய சிஷியனுக்கு நல்ல அறிவுரையை கூறிவிட்டே இருக்கும்போது அவர் வாழ்க்கையில் இந்த வியாபாரத்தால் தங்கள் உடலுக்கு எடுத்துக்கிட்ட சில நண்பர்களை பற்றியும் சொன்னாங்க. எதிர்த்தாப்புல இருக்கவருக்கு நல்ல வசதியான குடும்பம், அவங்க குடும்பத்திலேருந்து நல்ல பொருளாதாரம் இருந்துச்சு, மனைவி வீட்லேயும் பொருளாதாரம் இருந்துச்சு. அந்த அம்மா கடைக்கே வரமாட்டாங்க, வீடு பூஜை அப்படின்னு இருப்பாங்க. கடையில் இருக்க பசங்க தான் எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. இவர் ஒருவரே எல்லாத்துக்கும் கஷ்டப்படுவார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தூக்கம் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து சொரியாசிஸு, காலில் புண்ணு, இந்த மாதிரி பல வியாதிகளை வந்து அப்புறம் மெடிக்கல் செலவில் போய் எல்லா பணத்தையும் காலி பண்ணி அவர் இறந்தே போயிட்டாங்க. அப்புறம் அந்த நிர்வாகமே குறைஞ்சி போச்சு. அதனால் பணம் மட்டுமே வாழ்க்கையும் கிடையாது, தங்களுடைய உடலையும் பார்த்துக்கிடணும். அதே மாதிரி நான் உங்களை வேலை வாங்குறேன்னா நீயும் நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், தூங்கணும், வீணான வேலைகளை பார்க்கக்கூடாது. இந்த வயசில் வந்து தவறான எண்ணங்கள்லாம் வரும். அது பணத்து மேலே, பொண்ணு மேலே, சண்டை போடுறதுல, இதில் எல்லாமே நம்ம பிளட்டில் இருக்கிறதுனால சில பசங்க லவ்வுன்னு போயிட்டு கடையை கெடுத்துக்கிடுவாங்க. சில பசங்க சின்ன விஷயத்துக்கு பொறுத்து கொள்ளாமல் சண்டையை போட்டு கடையை கெடுத்துக்கிடுவாங்க. நம்ம கடைக்கு பலவிதமான மனிதர்கள் வருவாங்க. அந்த வர்ற மனிதர்களில் பலவிதமான பிரச்சனைகள் வருவாங்க. அவங்களோட நட்பாக பேசும்போது நம்மளுக்கு பிஸ்னஸும் கிடைக்கும், அதோடு கூட நம்ம நல்லதையும் எடுத்துக்கிடலாம். அப்போ கேட்கணும், சொல்லணும், செய்யணும். இதைத்தான் அந்த ஊழியக்காரர் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் நான் எல்லார்ட்டையும் கேட்பேன், பேசுவேன், செய்வேன்.